Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரியோட அம்மா சாரதா வந்து முத்துமலர் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாத்து மேலேயும் ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. கிருஷ்ணாவையும் போட்டு அடி அடின்னு அடித்து என்னடா இப்படி தப்பாக நடந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. இந்த சண்டையெல்லாம் பார்க்குற தாத்தா பாட்டி அந்த பக்கத்து ராதா இவங்கெல்லாம் வந்து என்ன இப்படிலாம் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து Vijay க்கு சொல்லணும்னு சொல்லும்போது இப்போ தாத்தா வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் எப்படியாவது சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இதில் தான் பார்த்தோம்னா அங்கே அன்பரசு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சண்டை ரொம்பவுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க பெரிய குழப்பத்தில் தான் இருக்காங்க. அங்கே Vijay யும் காவேரியும் ஆஃபீஸுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸில் இருக்க பிரச்சனையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஐயப்பன் இருப்பார்ல, அவர்கிட்ட வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. அங்கே ரகுன்னு இன்னொருத்தர் இருக்கார். அந்த ஸ்டாஃபு பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸில் நிறையா பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் Vijay சார்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவர் ரொம்ப நாளாக ஆஃபீஸ் வரல, இன்றைக்கி தான் வந்திருக்கிறாரு, நம்ம சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் Vijay வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாரு. அப்பா நம்ம நினச்ச மாதிரி தான் ஆஃபீஸில் எல்லா ஒர்க்கும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சந்தோஷமாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த அதாவது ஐயப்பனும் ரகுவும் வந்து ஆஃபீஸில் நடக்கிற பிரச்சனைகளை சொல்லணும்னு சொல்லி ஆரம்பிக்க வராங்க. அந்த நேரத்தில் பார்த்தா Vijay க்கு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா பாட்டி. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி வீட்டில் நிறையா பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நீ உடனே கிளம்பி வா அப்படிங்கிற மாதிரி Vijay கிட்ட சொல்கிறாங்க. Vijay மறுபடியும் வந்து மீட்டிங்கில் அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து காவேரியை கூப்பிட்டுக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குன்னு சொல்கிறாங்க போது காவேரியும் பதட்டமாயிடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே காவேரியோட அம்மா சாரதா அவங்க எல்லாம் சேர்ந்து பார்த்தோம்னா அந்த முத்துமலர் ஃபேமிலிக்கிட்ட நிறையா சண்டை வளர்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. கா அதை தாத்தா பாட்டி ராதா அந்த பக்கத்து அன்பரசு இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னமோ அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் ஒரு பக்கத்து உட்காந்துருக்காங்க. மொத்தத்தில் சண்டை பயங்கரமாக ஆக்ரோஷமாக நடக்குது. Vijay வந்து என்ன ஏதுங்கிறத விசாரிக்கிறாரு. அப்புறம் தான் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது காவேரியோட சின்ன தங்கச்சி இருக்காங்கல்ல நர்மதா, அவங்கள்ட்ட வந்து அதை கிருஷ்ணா வந்து தப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு காவேரியும் போய் கோவப்பட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நிறையா ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி நிறைய ஆர்கியூமெண்ட் நடக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ Vijay வந்து சமாதானப்படுத்தி பார்க்குறாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகல. அதுக்கப்புறம் தாத்தா கூப்பிட்டு ரெண்டு ஃபேமிலியை வச்சு அதாவது இவங்கள ஃபேமிலியை கூப்பிட்டு பேசுகிறாரு. இதுக்கு உடனே ஒரு முடிவெடு, இதுக்கப்புறமும் நம்ம இதை இங்கே உட்கார வச்சுட்டு இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார பார்த்தா அவங்களும் வந்துடுறாங்க. இப்போ அவங்கள வீட்டை காலி பண்ண சொல்லும்போது நாங்கள் காலி பண்ணி போக மாட்டோம், எங்களுக்கு இப்படி ஒரு கெட்ட பேரோடு நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம், எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சுட்டு தான் நாங்கள் போ போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் நிரூபிங்க, ஆனால் அது இந்த வீட்டில் வேணாம், முன்னாடி இருக்க அவுட் ஹவுஸில் ஏற்கனவே காவேரியோட ஃபேமிலி ஆரம்பத்தில் தங்கியிருந்தாங்கல்ல, Vijay வீட்டுக்கு முன்னாடி இருக்கும்ல அந்த வீடு, அந்த வீட்டில் நீங்கள் தங்கிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு அந்த வெண்ணிலாலாம் முன்னாடி இருந்தாங்களா திறந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்த வீட்டில் தங்கிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. எல்லாரும் ஒரு மாதிரி பதட்டமாக வராங்க. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த முத்துமலர் ஃபேமிலி வந்து இனிமேல் Vijay வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த அந்த அவுட் ஹவுஸில் தங்கிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காரு Vijay. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் ஸ்டோ ஸ்டோரியை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படின்னு. நாளை அப்படிங்கிற ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா Vijay வந்து ஆவி பிடிக்கிறாரு. அந்த அந்த போர்வைக்குள்ளாரே பார்த்தோம் அப்படின்னா காவேரியும் ஆவி பிடிக்கிறாங்க. இவங்களுக்குள்ளார ஒரு பக்கத்து சூப்பரான ஒரு ரொமான்ஸ் கலாட்டா நடந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் நடக்குதுன்னு. ஆதரவு கொடுங்க தொடர்ந்து. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.